விடப்போவதில்லை. நீ இழந்த அனைத்துமே ஒரு நாள் உன் காலடியில் தேடி வந்து சேரும். அதற்கு ஒன்றே ஒன்று நீ செய்ய வேண்டியது, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே போதும். கண்டிப்பாக ஒரு நாள் முருகப்பெருமான் உன் தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே மட்டுமே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். நம்பிக்கை விட்டவர் உலகில் பலர் இருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கையை காப்பாற்ற உனக்கு கை கொடுக்க நான் இருக்கிறேன். துணிந்து செயல்படு, வெற்றி உனக்கே. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்துக்கொள். அடுத்த நொடியே உன் என் உதவி உனக்கு தேடி வரும். யாமிருக்க பயமேன்? நீ இத்தனை நாட்களாக என்னை வேண்டியது அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது. செல்வம் செழிப்போடு நீ இனிமேல் வாழப்போகிறாய். ஏமாந்து விட்டோம் என தலைகுனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கு இல்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில்லு. உங்களை எந்த துயரத்திலும் வைக்க மாட்டான் இந்த முருகப்பெருமான். நல்லதே நடக்கும். உன்னுடைய இல்வாழ்க்கையில் வரும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளால் உன் வாழ்க்கை துணையை தொலைத்து விடாதே. விட்டு கொடுத்து வாழ பழகு. எக்காரணம் கொண்டும் சந்தேகத்துடன் இடம் கொடுக்காதே. உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இல்லாமல் வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். முருகன் இருக்க பயமேன்? எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன், உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று.